Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது அனைத்து ஜோதிட மற்றும் ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப், மெயில் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருப்பது ஒரு நல்ல அரசனுக்குரிய நல்ல ஒரு அரசனுக்கான யோகத்தின் கலவையை, அதற்குரிய வீடுகளின் முக்கியத்துவத்தை நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்க இருக்கின்றோம். நல்ல அரசன் ஒரு நாட்டுக்கு அமைவது என்பது மிகுந்த மிகுந்த முக்கியம். அதுக்கு பல வழிகளில் அது ஒரு அரசனுடைய இலக்கணத்தை தமிழ் நூல்கள்லையும் சரி, திருவள்ளுவர்லேருந்து தமிழ் இலக்கியங்களிலும் சொல்லப்பட்டுள்ளது, சமஸ்கிருதத்தின் சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஒரு நல்ல அரசன் நாட்டை ஆள்றதுங்கிறது நாட்டுக்கு ரொம்ப நல்லது. தவறான ஒரு அரசனோ அல்லது மாற்று அரசனோ வந்து ஒரு நாட்டை கைப்பற்றி ஆண்டுட்டாங்கன்னா அந்த நாட்டினுடைய மொழி மாற்றம், வழிபாட்டு மாற்றம், செழிப்பு போயிடும். அந்த காலத்தில் உடைமைகளை திருடிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கஷ்டப்பட்டு அவ்வளவு நாள் மக்கள் சேர்த்து வச்சிருந்த தொழில் பலமெல்லாம் போயிடும். இப்படி நிறைய விஷயங்கள் பாதிக்க முடியுங்கிறதுனால ஒரு நல்ல அரசன் ஒரு நாட்டை ஆண்டுட்டு இருக்கும் ஆள்வது என்பது ரொம்ப முக்கியமாக அந்த காலத்தில் கருதப்படுகிறது. அதனால தான் அரசர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய மந்திரிகளின் வரிசையில் ஒரு ஜோதிடராக இருப்பாங்க. அதாவது ஒரு ஜோதிஷியமாறு அவருக்கு அரசருக்கு அணுக்கமாக இருப்பார். அவர் நாட்டினுடைய மழை பெய்யக்கூடிய காலங்கள், அதே போல் போர் மூடுவதற்கான வாய்ப்புக்கான காலங்கள், எப்போ தொடங்குவது போகிற, அது மாதிரி நாட்டினுடைய நிர்வாகத்தில் வரக்கூடிய குளறுபடிகளுக்கு ஏதேனும் மாற்றங்கள் செய்வதா, யாருக்கு எந்த பொறுப்பு கொடுப்பது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கூட ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல நல்ல ஜோதிடர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த அரசர்களுக்கு அணுக்கமாக இருந்துக்கிறாங்க, நெருங்கி பக்கத்தில் இருந்துக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி முறை இல்லை. இருந்தாலும் ஜோதிட சாஸ்திரம் வந்து அதாவது நாட்டை நிர்வகிக்கக்கூடியவன் நிலத்தை கைப்பற்றி நாட்டை நிர்வகிக்கணும், நாட்டை அரசாட்சி செய்யணும் என்று நினைக்கக்கூடியவங்களுக்கு அவங்க எப்படி இருக்கணும், அவங்க எந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அந்த சாஸ்திரம் நல்ல விதமான அரச பலத்தோடு அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு பல வழிகளை சொல்லியிருக்கின்றது. மக்களுக்கும் அது தெரிந்து கொள்ளும்போது மக்களும் நல்ல ஒரு அரச நிலையை கண்டுகொள்ள முடியும். அந்த அளவில் அந்த சாஸ்திரம் அதுக்கு உதவி செஞ்சிருக்கின்றன. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமாக நல்ல அரசனுக்குரிய தன்மையை சொன்ன விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். அதாவது முதல் ஒரு ஜாதகத்தில் அரசாளக்கூடிய தகுதி பெற்ற ஒரு ஜாதகத்தில் லக்னம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. லக்னம் நல்லா இருக்கணும்னு அந்த காலத்தில் சொன்னதுக்கான காரணம் போர் செய்து தான். அதில் போருங்கிறது கண்டிப்பாக வந்தே தீரும். ஆனால் போர் செய்யணும்னா நல்ல ஒரு உடல் திராணி வேண்டும், நல்ல உயரமும் நல்ல ஒரு திடகாத்திரமான பலமாண்ட உடல் அமைப்பு வேண்டும். போர் செய்யணும்னா அதுக்கான கலைகளை செய்யணும்னா உடல் பலம் வேண்டும். லக்னம் உடல் ஸ்தானம் என்பதால் அது நல்லா இருந்தால் தான் அது அரசனுக்கு அது போர் செய்வதற்குரிய தகுதியை அடைய முடியும். அதனால் லக்னம் நல்லா இருக்கணும்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த மக்களாட்சி முறையில் லக்னம் ரொம்ப நல்லா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தோற்றத்துக்கோ அது உடல் பலத்துக்கோ அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை. அடுத்து மூன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு நல்ல அரசனுக்குரிய தன்மையில் மூன்றாம் வீடு, அந்த வீட்டின் அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், தைரியம், ஒரு துணிவோடு சில முடிவுகளை எடுப்பது, நாட்டிற்கு நன்மை சேர்க்க வேண்டும் என்பதற்காக. அதே போல் ஒவ்வொரு செயலிலும் அந்த செயலுடைய பயம் வராமல் இருக்கிறதுக்கு தன்னை நம்புறதும், தன்னை சுற்றி இருக்கவர்களை நம்புவதும், ஒரு ஏதேனும் ஒரு தவறு ஏற்பட்டுவிட்டால் அதை துணிந்து முன்னின்று தடுப்பது, முன்னேற்பாடுகளை செய்வது, இது போன்ற ஒரு முன்னேற்பாடு, முன்னின்று தடுப்பது, தன்னம்பிக்கையோடு செயல்படுவது, தைரியத்தையோடு, துணிவோடு, ஆற்றலோடு செயல்படுவது, இதற்கு மூன்றாம் இடத்தை நன்றாக பார்க்க வேண்டும், அது நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது அந்த வீட்டின் அதிபதியும். அடுத்ததாக இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அந்த ஜோதிட சாஸ்திர நூலில் சொல்லப்பட்டுள்ளது. நான்காம் வீடு நன்றாக இருக்கணும்னு சொல்லப்பட்டுள்ளது. நான்காம் வீடும் நான்காம் வீட்டின் அதிபதியும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது நல்ல அரசனுக்கு. ஏனென்றால் இந்த இப்போ கூட மழை வெள்ளம் வருது. இப்போ ஒரு ஆடு வளர்த்தவங்க ஆடு தண்ணியில் அடித்து போயிடும், மாடு வளர்த்தவங்களுக்கு மாடு தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும். இப்படி அடிச்சுட்டு போகும்போது வந்து அவனுடைய பொழப்பை, அந்த உழைப்பினுடைய பிழைப்பில் அவனுக்கு வந்த சொத்தை உடமையே அந்த ஆடு மாடுமா தான் இருக்கும். இப்போ அதை அடிச்சுட்டு போயிடுச்சு. அவன் வந்து கண்ணீராக அவன் நிற்கிறான். அப்படி நிற்கும்போது அவனுடைய கண்ணீரை தன் கண்ணீராக அந்த அரசன் நினைக்கணுமாமா. இப்போ நாலாம் வீடு நல்லா இருக்கும்போது அந்த கருணைங்கிறது வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. என்ன கருணைனா, தன்னுடைய நாட்டு மக்களுடைய வாழ்வியலை பற்றி கருணை செய்வது. அதாவது இப்போ அவனுக்கு பொழப்பு போச்சு, நாளைக்கு எப்படி சாப்பிடுவான், குழந்தைகளுக்கு எப்படி சாப்பாடு வாங்கி கொடுப்பான், பால் துணிமணிகளுக்கு என்ன செய்வான், இதை அவன் எப்படி அழுகிறானோ அந்த துயரத்தில் தானும் பங்கு பெற்று அவனுக்கு என்ன செய்யணுமோ அதற்கான தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட வேண்டும் என்று அவன் நினைப்பது, அந்த கருணைக்கு முதல்ல அழுவது, இது எல்லாமே நான்காம் இடம். மனசு இறங்குறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மனசு இறங்குறதுங்கிறது வந்து நாலாம் வீடு. அந்த நாலாம் வீடு நன்றாக இருந்தால் தான் தன் மக்கள் மீது அவனுக்கு ஒரு மனசு இரக்கம் இருக்கும். மனசு இரக்கம் ஃபஸ்ட்டு வந்தால் தான் மீதி எல்லாமே வரும். நல்ல அரசியல் தலைவரை பார்த்தீங்கன்னா அவங்க ஏழைகள், சாதாரண மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்கள், அந்த மக்களுடைய துயரத்தில் தன்னையுடைய துயரத்தை எடுத்துக்குவாங்க. அந்த அந்த துயரத்தில் தானும் ஒரு பங்கு எடுத்துக்குவாங்க. அந்த தன்மை வேண்டும். அது நாலாம் இடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தன்மைங்கிறது மக்களாட்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகுது. ஸோ மக்களாட்சி முறைக்கு வந்து ஏன்னா அவங்க தான் பின்னாடி ஓட்டு போட போகிறாங்க. அதனால் அவங்களுடைய கண்ணீரும் அவங்களுடைய நிலையும் தன்னுடைய கண்ணீராக தன்னுடைய துயரமாக கருதக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த இரக்கம், மன இறங்குதல் அவனுக்கு இருக்கணும்.
அது அவனுக்கு இருந்துச்சுன்னா அவன் நல்ல அரசனுக்குரிய தகுதி ஆகிறான். அடுத்தது ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி. இதுவும் ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அதாவது பழைய ஜோதிடர் நூல்களில் ராஜ்யஸ்தானம் என்று இந்த அஞ்சாம் வீட்டை சொல்லப்பட்டுள்ளது. அதாவது முடிவெடுக்கக்கூடிய திறனும் அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம பலம் ஐந்தாம் வீடு தான் காட்டும். முடிவெடுக்கிற திறமையும் ஐந்தாம் வீடு தான் காட்டும். முடிவெடுக்கிறதா அரசன். அரசனுடைய வேலையே முடிவெடுத்தல் தான். ஏன்னா களப்பணி ஆற்றுவது எல்லாரும் செய்கிறதுக்கான, யாரோ ஒருத்தர் சரியான ஒரு இடத்துல இருந்து சரியான திசையில் சரியான தன்மைக்கு நாட்டை நடத்தணும். அப்போ அதில் முடிவெடுக்கக்கூடிய திறமை வேணும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி புத்திசாலித்தனத்தோட சாமர்த்தியத்தோடவும் செயல்படணும். ராஜதந்திரம் சொல்கிறாங்களே, ராஜதந்திரம் ஐந்தாம் வீடு. இப்போ ஐந்தாம் வீடு ராஜதந்திரம், முடிவெடுக்கும் திறன், அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்ம பலம், இதெல்லாம் ஐந்தாம் வீடு காட்டுகிறது. ஐந்தாம் வீட்டின் அதிபதி காட்டுகின்றார். அதே போல் ஒரு ஜாதகத்தில் இந்த 3, 4, 5 சொன்னோம் இல்லையா, அப்படியே நேராக ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடணும். ஒன்பதாம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல அரசனுக்குரிய லட்சணத்தில் ஒன்பதாம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒன்பதாம் வீடு எதுக்காக முக்கியம்னு சொல்லப்பட்டிருக்குது என்றால், அரசன் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்துட முடியாது. எந்த ஒரு இப்போ கலையையும் முழுமையாக கற்றுக்கொண்டு ஒரு அரசன் வர முடியாது. நிச்சயமாக அதில் அவனுக்கு ஒரு சில கலைகள் தெரிஞ்சிருக்கும், சில சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சிறப்பான ஒரு நிர்வாக திறமையை தெரிஞ்சவங்க, புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டவங்க, சொன்னவங்க, நல்லா படித்தவங்க, கற்றறிவு பெற்றவங்க, இவங்களை எல்லாமே தன்னுடைய மந்திரி சபைகளை சேர்த்துக்கொள்வது, அவர்களை பக்கத்தில் வைத்திருப்பது, அவரிடம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வது, இந்த தன்மையெல்லாம் இருக்கணும். மாணிக்கவாச சுவாமிகளுடைய திறமையை கண்டு தான் அவரை மந்திரியாக அரசர் நியமித்தார். இப்போ இது மாதிரி ஒரு திறமையான ஒருத்தவங்களை தனக்கு மந்திரிகளாக வைத்துக் கொள்ளணும். அதாவது அறிவார்ந்தவர்களாக இருக்கணும். அறிவார்ந்தவர்களை தன்னோட சேர்த்துக்கிறதுக்கும், அவங்ககிட்ட இருந்து அந்த அறிவை தன்னுக்குள்ளே உள்வாங்கி கொள்வதற்கும், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பது, அதில் இருக்கக்கூடிய நியாயங்களை பார்ப்பது, அப்புறம் முடிவெடுக்கிறதுக்கு அஞ்சாம் வீடு. இருந்தாலும் ஒன்பதாம் வீடு எதுக்கு உதவுதுன்னா, இந்த மாதிரி அறிவுள்ளவர்களை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்வது, அவரிடமிருந்து அறிவை தனக்கு கிரகித்துக் கொள்வது, சீடனாக இருந்து அவங்க குருவாக நினச்சிக்கிட்டு தன்னை சீடனாக நினச்சிக்கணும், நினச்சி அந்த அறிவை உள்வாங்கிக் கொள்வது, அப்புறம் அவங்க சொல்வதில் பல பேர் சொல்வதையும் கலந்து ஆலோசனைகளை செய்து அதற்கு ஒரு முடிவுகளை எடுப்பது, அது ஆலோசனை தன்மையே இந்த ஒன்பதாம் வீடு. ஆக ஒன்பதாம் வீடு அறிவார்ந்த மக்களை தன் பக்கத்தில் வைத்திருப்பது, அவர்கள் சொல்லக்கூடிய அறிவார்ந்த விஷயங்களை காது கொடுத்து நன்கு கேட்பது, அதை ஆலோசனை செய்வது, சீட மனப்பான்மையோடு இருந்து அதை கற்றுக்கொள்வது, அப்புறம் முடிவெடுக்கிறது ஐந்தாம் வீடு. ஆக இந்த ஒரு தன்மையும் ஒன்பதாம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒன்பதாம் வீடு தர்மஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அரசனுக்கு இந்த நாட்டை நிர்வகிக்கிறது என்பது என்னுடைய சொத்து என்று நினைக்கக்கூடாது. நாட்டை நிர்வகிக்கிறது என்பது எனக்கு மக்கள் எனக்கு கொடுத்துருக்க கடமை என்று நினைக்கணும். அது ஒரு தர்மமாக நினச்சி நாட்டை காப்பாற்றணும். நாட்டை காப்பாற்றுறது ஏதோ என்னுடைய சொத்தை காப்பாற்ற, என்னுடைய கம்பெனியை காப்பாற்றுற மாதிரி நினச்சிட்டு காப்பாற்றக்கூடாது. நாட்டை காப்பாற்றுறதுங்கிறது வந்து ஒரு தர்மமாக நினைக்கணும். அது என்னுடைய தர்மம். நான் இந்த என்னுடைய இந்த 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 செயலை இந்த நாட்டை காப்பாற்றுவதற்காக நான் பிறந்திருக்கிறேன். அந்த பொறுப்பை கடவுள் என்னிட்ட ஒப்படைத்துக்கிறாரு. இது என்னை நம்பி இவ்வளவு மக்கள் இருக்காங்க, இவங்களெல்லாம் நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த தர்ம சிந்தனை வந்து வேணும். அந்த 9ஆம் இடம். அது அடுத்ததாக பழைய சாஸ்திரங்களில் முக்கியமாக சுட்டி காட்டிய இடம் ராஜ்யஸ்தானம் என்று அங்கீகரித்த இன்னொரு வீடு 10ஆம் வீடு. இந்த 9க்கு அடுத்து வரக்கூடிய 10ஆம் வீடு. அந்த 10ஆம் வீடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது அரசனுக்குரிய ஒரு மரியாதையோடும், நான் சொல்லல 5ஆம் வீடு, 4ஆம் வீடு, 9ஆம் வீடு, இது எல்லாமே சேர்ந்து அதை செயல் வடிவத்தோடு கொண்டு வரணும். அதுவும் எப்படி கொண்டு வரணும்னா ஒரு கண்ணியமான கட்டுப்பாடான ஒரு தன்மையோடு கொண்டு வரணும். அது 10ஆம் வீடு. செயல் வடிவம் வரக்கூடிய இடம் வந்து 10ஆம் வீடு. அந்த செயலை எவ்வாறு அவன் செய்கின்றான், மற்றவங்களுக்கு கடினப்படுத்தி செய்கின்றானா, இல்லை மக்கள்கிட்ட வந்து இப்போ ஒரு ஆடு மாடு மலையில் போயிடுச்சு, அவங்கள கஷ்டப்படுத்தி அதுக்கு நிவாரணம் கொடுக்கலாம், அவங்கக்கிட்ட இருந்தே வசூல் பண்ணி நிவாரணம் கொடுக்கலாம். இல்லை நாட்டில் மற்றவங்களிடம் வசூல் பண்ணி நிவாரணம் தரலாம். இல்லை ஏற்கனவே நாட்டை நல்ல விதமாக நடத்தி வச்சிருந்து கஜானாவில் பணம் இருந்தால் அதை எடுத்து கொண்டு போய் நிவாரணம் தரலாம். இப்படி அந்த செயலை செய்கிறதுல எப்படி அவன் செயல்படுகிறான், அந்த செயலை எந்த மாதிரி அவன் செய்கிறான், அதை செய்கிறதுல மற்றவங்களுக்கு கடினம், ஒருத்தவங்களுக்கு கடினத்தை கொடுத்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு நல்லது செய்கிறானா, இப்படி செயல்படக்கூடிய விதத்தில் வந்து இந்த 10ஆம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடாக இருக்கிறது. அடுத்ததாக மிக மிக முக்கியமான இன்னொரு வீடு 12ஆம் வீடு. 12ஆம் வீடு ஒரு அரசனும் நல்ல அரசனுடைய ஜாதகத்தில் 12ஆம் வீடு நல்லா இருக்கணும். அது மோட்சஸ்தானம். மோட்சஸ்தானத்துக்கும் அரசனுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டீங்கன்னா, 12ஆம் வீடு நல்லா இருக்கிறதுங்கிறது ஏன் முக்கியம் என்று பார்க்கும்போது, மற்றவருடைய பணத்தை தன்னிடம் வைத்து புழங்குவது என்பது அரசனுக்கு வரக்கூடிய ஒரு அம்சம். வரி கொடுப்பாங்க, அந்த வரியை தன்னிடத்தில் வச்சு தான் ஒரு கஜானா வச்சு தான் அந்த பணத்தை தான் புழங்கணும். இப்போ அந்த பணம் என்பது தான் உழைத்து சம்பாதித்த பணம் அல்ல. அப்போ மக்களிடம் இருந்து வந்து சேர்ந்த அந்த பணத்தை நிர்வகிக்கும் போது அது தன் உடைமைக்குரிய பணம் என்று நினைத்து கொண்டு அதில் ஆடம்பரம் செய்வதோ, அது தன் உடைமைக்குரிய பணம் என்று நினைத்து கொண்டு, தன்னுடைய பணம் என்று நினைத்து கொண்டு அதில் கண்ட விதமாக செலவு செய்வதோ அது என்று அந்த கைக்கு வரக்கூடிய பொருளாகப்பட்டு தான் உழைத்து வரவில்லை, மக்களுடைய உழைப்பிலிருந்து வந்த பணம் என்று தெரிந்து அந்த அவ்வளவு, ஏன்னா அரசனாக இருக்கும்போது பெரும் பணத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பஜனால் அவ்வளவு தங்கம் வைரம்னு இருக்கும்.
அல்லது பெரிய அளவு பணம் செல்வம் இருக்கும். அந்த பண செல்வத்தை தன்னிடமிருந்து கையாள வேண்டிய ஒரு நிலைமை ஒரு அரசருக்கு ஏற்படும். அப்படி ஏற்படும் போது அரசன் மட்டும் இல்லை, நாட்டை கிராமத்தை நிர்வகிக்கக்கூடியவங்க எல்லாருமே சொல்ல வராங்க. இப்படி தன்னிடமிருந்து அதை தன்னை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி நிர்வாகம் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும் போது 12ஆம் வீடு நல்லா இருந்தால் தான் இது தன்னுடைய உடைமை இல்லை என்ற உணர்வும், இதை தான் எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதை வந்து மக்களுக்குரிய பணம், மக்களுக்கு சேர வேண்டிய பணம் என்ற ஒரு தன்மையும் தியாக மனப்பான்மை உண்டாகும். நாட்டுக்காக செய்யணும், மக்கள் நம்மிடம் வந்து அந்த பணம், அந்த அதாவது வந்து ஒரு பற்றுதல் இருக்கக்கூடாது. அந்த ஏன்னா பெரிய பணமும் பெரிய நிர்வாகம் பெரிய அதிகாரமும் தன்கிட்ட வரும்போது கூட அதில் ரொம்ப பற்றுதல் இல்லாமல் நாட்டுக்காக இதை நான் செய்கிறேன் என்றும் தன்னுடைய கடமையாக இதை செய்கிறேன் என்றும் எண்ணத்தோடு அந்த செயலை செய்ய வேண்டும். அப்போ அந்த தியாக உணர்வும் பற்றுதலற்ற தன்மையும் வேண்டும். அந்த பற்றுதலற்ற தன்மைங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த 12ஆம் இடம் சரியில்லை என்றால் பொருள் மீது பற்று வந்துடும். அடுத்தவங்க பொருள், அதாவது தன்னிடம் வந்த பொருள் என்பது மக்களுடைய பொருள், அந்த செல்வம், அதில் மீது பற்று வந்துடும். அது மேலே முதல்ல ஆசை அது மேலே வந்துருச்சுனாலே அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் எல்லாமே கெடும். ஸோ 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் மற்ற விஷயங்கள் நல்லா இருக்கும். அதனால் 12ஆம் இடம் ஒரு அரசு நல்ல அரசனுக்கு நன்றாக இருக்க வேண்டும். ஆக இந்த சொன்ன இல்லையா காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் வீடு சந்திரன், காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன், 5ஆம் வீடு அதிபதி சூரிய பகவான், அடுத்ததாக 3ஆம் வீடு அதிபதி புதன் பகவான், அடுத்ததாக 9ஆம் வீடு அதிபதி குரு பகவான், 10ஆம் வீடு அதிபதி சனி பகவான், 12ஆம் வீடு குரு பகவான். இப்போ இந்த அதிபதி கிரகங்கள் எல்லாருமே நல்ல நிலையில் இருக்கணும் காலபுருஷ தத்துவப்படி. இந்த லக்னத்துக்கும் இதே மாதிரி அந்த வீட்டுக்கு அதிபதி கிரகங்கள் நல்ல விதமாக இருக்கணும். அதே போல் இரக்கம், அந்த மக்களோடு செயல்பட வேண்டும் என்ற தன்மை, இவைகளுக்கு மக்களாட்சி தத்துவத்தில் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் இருக்கின்றார். என்னதான் குரு பகவான் வந்து அறிவை தந்தாலும் கூட அறிவு ஒரு இடத்துல வந்து கீழே இறங்கி பணி செய்ய தடுக்கும். என்னதான் வந்து சுக்கிர பகவான் வந்து செல்வத்தை தந்தாலும் கூட செல்வம் அதிகமாகும் போது, லட்சுமி அதிகமாகும் போது கட்டுப்பாட்டை குலைப்பாள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதனால் லட்சுமி அதிகமாகிட்டால் கட்டுப்பாடை குலைத்திடுவா. ஸோ லட்சுமியும் ஓரளவுக்கு வேணும், ஆனால் அடிப்படையாக வேணும் என்பது அந்த இரக்கம். ஒரு தெய்வத்தில் வைக்கப்படும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, தெய்வத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தன் மேலே இருக்கக்கூடிய அந்த இரக்கமும் கருணையும் தான். அந்த இரக்கமும் கருணையும் தன் குடிமக்களின் மீது அரசனுக்கு இருக்க வேண்டும். ஆக சனி பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு நல்ல அரசனுக்குரிய ஜாதகத்தில். நல்ல அரசனுக்குரிய ஜாதகத்தினுடைய வீடுகள், அது எதனால் அது அந்த வீடுகளும் அந்த வீட்டினுடைய அதிபதிகளும் முக்கியம்.
அதனுடைய முக்கியத்துவத்தை பார்த்து நல்ல அரசத்தன்மையை அடைவதற்கு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்ட, சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். நல்ல அரசன் அரசாள வேண்டியது என்பது நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நாடு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்றால் மக்கள் அனைவருமே குடும்பங்கிற ஒரு சிஸ்டத்தில் வாழ்கிறோம். குடும்பங்கள் அனைத்துமே கிராமங்கிற ஒரு சிஸ்டத்தில் வாழுது, அல்லது ஒரு நகரங்கிற ஒரு சிஸ்டத்தில் வாழுது. நகரங்கள் அனைத்துமே ஒரு மாவட்டம் என்ற ஒரு சிஸ்டத்தில் வாழுது. மாவட்டங்கிற அனைத்துமே ஒரு மாநிலங்கிற ஒரு சிஸ்டத்தில் வாழுது. மாநிலங்கள் அனைத்துமே நாடுங்கிற ஒரு சிஸ்டத்தில் வாழுது. அப்போ ஒரு சிஸ்டம் குலைஞ்சாலும் கூட எல்லாமே குலையும். அப்படி குலையும்னா நாடுங்கிற சிஸ்டம் குலைஞ்சிச்சுன்னா மீதி எல்லாமே குலையும். நாடுங்கிற சிஸ்டம் குலையாமல் இருக்கணும்னா அந்த அரசன் நல்ல விதமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆக நல்ல அரசனுக்குரிய வழிகாட்டுதலை ஜோதிடம் சொன்ன சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை இந்த பதிவில் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவு நிறைவு.